இது வந்து கதிரண்ணன்ட நாலாம் பாகம், இறுதி பாகம்.
சிங்களவர்களை கொண்டு வந்து இறக்க முற்படாதீர்கள். இதே ஒரு பிரச்சனை எங்களுடைய எண்பத்தி மூன்று, எண்பத்தி நாலு, எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு கால பகுதிகளில் நடந்தது என்பதற்குரிய ஆதாரங்கள், அத்தாட்சிகள் அத்தனையும் எங்களிடம் இருக்கிறது.
இது இதுல எனக்கு விளங்காத விடயம் வந்து எங்கட சொந்த அப்பா சரியில்லைன்றதுக்காண்டி பக்கத்து சிங்கள பக்கத்து வீட்டு சிங்களக்காரன் வந்து நல்ல வேண்டி வர நம்புறது வந்து எப்படி முட்டாள்தனமா இருக்கும்? எங்கட அப்பாவை திருத்த முடியும். சி- பக்கத்து வீட்டுக்காரன் வந்து நல்ல எண்ணத்தோட வந்து எங்கட அப்பாவை மாற முடியாதுன்னு அவன் வந்து எங்களோட உண்மையான அப்பாவை எங்க உண்மையான அம்மா உண்மையான அம்மா அப்பா விடுங்க, உண்மையான அம்மாவை வந்து அவன் இருக்க முடியாது. அடுத்த அம்மா பக்கத்து வீட்டு அம்மா வந்து எங்கட உண்மையான அம்மா அம்மா இருக்க முடியாதுன்னு இந்த இந்த இனம் வந்து எப்படி எங்கட அம்மா சரியில்லைன்றதுக்காண்டி பக்கத்து வீட்டு அம்மா வந்து தன் அம்மா வந்து ஏற்க முயற்சி செய்யுது.
இவர்கள் இவர்கள் இன்று தெளிவில்லாமல் சிந்தித்தால் இன்னும் ஐந்து ஆண்டுகளில் மிக ஒரு மோசமான நிலைமைக்கு எண்பத்தி மூன்று, எண்பத்தி நாலு, எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு கால பகுதிகளுக்கு இவர்கள் மீண்டும் செல்வார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சிங்களவர்கள் நல்லவர்கள், அவர்கள் எமக்கான சுதந்திரத்தை தருவார்கள் என்று எவனெல்லாம் தருகின்றானோ அவனை நாங்கள் தமிழர்கள் ஒரு தெளிவோடு சிந்தனையோடு இருக்க வேண்டும். இத்தனை ஆண்டு காலங்களில் எம்மோடு இருந்த முன்னோர்கள் எமக்கான ஒரு சுதந்திரத்தை, அவர்களுடைய அபிலாசைகளை சிங்களவர்கள் மத்தியில் கொண்டு போய் கொண்டுதான் இருந்தார்கள். அதற்பின் போராடினோம், ஆயுதம் ஏந்தி போராடினோம். அப்ப சிங்களவர்கள் இன்று வரை உலக தேசத்தோடு இணைந்து எம்மை அழித்திருக்கின்றார்கள், எம் இனத்தை படுகொலை செய்திருக்கின்றார்கள். இந்த படுகொலை செய்த சிங்களவர்கள் மீண்டும் எம்முடைய மண்ணில், வடகிழக்கில் எம்முடைய மண்ணில் மெடிக்கல் ரீதியான விடயத்தை மருத்துவர்களை கொண்டு வந்து உள்புகுத்தி மீண்டும் ஒரு பிரச்சனையை உருவாக்கி எம்மினத்தை மீண்டும் சேறு பூச சேறு பூசுவதற்காக இந்த அர்ச்சுனாட அம்பு எய்யப்பட்டிருக்கிறது. நிறைய கடந்த ஆண்டுகள் எண்பது, எண்பத்தி மூன்று, எண்பத்தி நாலு, எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு காலங்களில் அந்த காலங்களில் உள்ள பேப்பர்களை எல்லாம் வாங்கி படியுங்கள், எங்கேயாவது இடத்தில் இருக்கும். அப்படி இல்லாட்டியும் அந்த வரலாறுகளை தேடி படியுங்கள். இதே ஒரு சூழ்நிலை தமிழர்களுக்கு ஏற்பட்டது என்கின்றதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை நாங்கள் உங்கள் முன் கொண்டு வருகின்றோம். நீங்கள் வடிவாக சிந்தித்து செயலாற்றுங்கள். இன்று உங்கள் மத்தியில் இருக்கின்ற ஒரு மிக பெரும் சாதனையாளர் தர்சிகா அவர்களையும் நீங்கள் நேர்காணல் செய்து பாருங்கள். கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்றார்கள். நாங்கள் அவரினுடைய அனுமதி இல்லாமல், அவரினுடைய பேரை மட்டும்தான் பயன்படுத்த முடியும். நீங்கள் அவரோடு இணைந்து அவர் என்னென்ன பட்டங்களை பெற்றிருக்கின்றார், ஏன் அவரெல்லாம் இன்று ஒரு வடகிழக்கு பொறுத்தளவில் ஏன் அரசாங்கம் அவரை ஒரு ஒரு அதிகாரியாக, மருத்துவ அதிக அதிகாரியாக ஏன் நிறுவவில்லை, இப்படியான சில்லறைகளை ஏன் கொண்டு வருகிறது என்பதை சிந்திங்கள் என்பதை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்றோம்.
ஆமா, மிக்க நன்றி. இந்த
ஓகே, இதில் வந்து நீங்கள் தெளிவாக கதிரண்ணா சொன்ன விடயத்தை வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க. எனக்கும் அந்த ஒரு புது தகவலாக இருந்து இருந்துச்சு. மற்றது வந்து ரெண்டு வருஷத்துக்கு முதலே வந்து திரு இது கிளிநொச்சியில் கிளிநொச்சியில் வந்து அழகுராணி போட்டி நடந்து இருந்துச்சு. அதுக்கும் வந்து டியூப் தமிழ் டியூப் தமிழான்னு ஓடி போய் அதுக்கு சப்போர்ட் வழங்கிச்சு தானே. நாங்கள் எதுக்கும் போது வந்து சப்போர்ட் வழங்கிச்சுது, அவர்களை காப்பாற்ற வேலி வந்து செய்திருந்துச்சுது. அதே மாதிரி வந்து அந்த துறை டென்மார்க்ல இருந்து கதைப்பார், அவரே வந்து தெளிவாகவே சொல்லியிருந்தார். அதே மாதிரி நான் இது போட்டிருந்தேன். நான் அவர் வந்து எப்படி வந்து சிங்களத்துக்கு சிங்கள தரப்புக்கு பேரினவாதுக்கு ஆதரவாகவும் தமிழருக்கு எதிராகமான கருத்தையும் வந்து எப்படி அவர் பதிவு பதிவு செய்தார் என்றதையும் வந்து நாங்கள் பதிவு செய்திருந்தோம். அதே மாதிரி அவர்களுடைய ஆஃபீஸ் திறக்கும் போதும் திறக்கும் போதும் வந்து சிங்கள கொமாண்டர்களை வச்சுத்தான் அந்த ஆஃபீஸ் எல்லாம் திறந்து கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கிற அவர்கள் அதோட வந்து தியாகியாண்ட தியாகியா இந்த நிகழ்வுல கூட வந்து பிறந்த நாள் நிகழ்வுல கூட வந்து அவர்கள் வந்து எப்படி குத்தாட்டம் ஆடினார், அந்த பெண் பெண் வந்து எப்படி குத்தாட்டம் ஆடின என்றதையும் வந்து நீங்கள் பார்த்திருந்தீங்க. இப்படியான ஒழுக்க சீடர்கள், இந்த ஒழுக்க சீடர்கள் எல்லாம் வந்து கூட்டணியா இருக்கிறது வந்து புதுசு இல்லை. இது வந்து இனத்துக்கு இனத்துக்குத்தான் இது பாதிப்பு. இவர்களால் இப்படிப்பட்ட மனிதர்களால் வந்து எங்களோட இனம்தான் சிதைவடையும், சிதைவடைஞ்சு நாசமா போகும். இப்படியானவர்களை ஃபாலோ பண்ணினால் எங்களோட இனத்துக்குத்தான் இதால பாதிப்பு விளங்குதோ? அவர்களுக்கு பணம் பெறும், உங்கள் எங்களோட இனத்துக்கு வந்து பெரிய பாதிப்பு அது பிற்காலத்துல போகும். இதைத்தான் நாங்கள் உங்களை சொல்ல முடியும். இதுல வந்து அந்த அந்த ஊடகத்துக்கு இவற்ற முதல் மனைவி முதல் மனைவியோட வந்து இவருக்கு ஏன் டிவோர்ஸ் என்ற விடயத்தை இவரே வந்து இது மக்கள் மத்தியில் வந்து பதிவு செய்கிறார். அதையும் வந்து கேளுங்க.
வன்முறையை பயன்படுத்தவில்லையா?
மனைவிக்கு வன்முறை என்னுடைய எங்களுடைய அப்பா எனக்கு தெரிய ஒரு நாளும் அஹ், எங்களுடைய அம்மா அடித்தது கிடையாது. அதே மாதிரி அண்ணாமாரையும் அப்படி வளர்த்து பழக்கினது இல்லை.
வட சொல்லுது.
எங்க மேக்சிமம் முடிந்தால் அஹ், காரை எடுத்துக்கொண்டு போய்விடுவேன். போய் ரெண்டு நாளைக்கு வர மாட்டேன் வீட்டில். அதை அதையும் ஆளும் கூடினால் ரெண்டு வசனங்கள் அஹ், பேசி விடுவேன். அதை விட அடித்தது என்று சொல்வது சில நேரங்களில் பேசும்போது தள்ளி விட்டிருக்கிறேன், உண்மையை சொல்ல வேண்டும். அதோட அடித்தது என்று சொல்வதற்கு யாரோ சொல்லியிருக்கிறார்கள் என்றால் வதந்தியாத்தான் இருக்குமான்னு நினைக்கிறேன்.
வதந்தியாகத்தான் இருக்க வேண்டும்.
நான் யோசித்து பார்க்கிறேன் அடித்திருக்கிறேனா என்று. எனக்கு தெரிய அப்படி ஒரு ஞாபகம் இல்லை.
இப்பொழுது.
ஓகே, கேட்டீங்களா? ஒரு முதல் மனைவிக்கு வந்து தள்ளி விட்டு இருக்கிறாராம், அடிச்சது வந்து ஞாபகம் இல்லையாம். ஆனால் கேஸ் வந்து அப்படி போயிருக்குது. சுய ஒரு சுய வாழ்க்கையிலே வந்து ஒழுக்கம் இல்லாமல் அது வந்து சிங்கள பெண்ணை வந்து இவர் திருமணம் செய்தான்னு சொல்றார். ரெண்டாவது மனைவி இப்படி அண்டு கணக்கா கணக்கா காதலிமார், அது எண்ணிக்கை இல்லையா, எத்தனை காதலி என்று தனக்கு எண்ணிக்கை இல்லையா.
இப்படிப்பட்ட ஒழுக்கமற்றவர்களை வந்து எப்படி நீங்கள் வந்து கொண்டாடுறீங்க? குழாய் கிணறு அடிக்கிறாக்களையும் இப்படி ஊத்த வேலை செய்து கொண்டு மக்களை மாற்றி பணம் சம்பாதிக்கிறாக்களையும் ஒரு டாக் சென்டர் வச்சு அப்படியான ஆட்களையும் காவி திரியிறீங்களே, என்ன காரணம்? சினிமா பாணியில ஒரு நாள் முதல்வர் நீங்க தேடிக்கொண்டு இருக்கிறீங்க. எங்களோட தேசத்தை பண்பென்ன, ஒழுக்கம் என்ன, அதுல போராடின போராடின ஒழுக்கம் என்ன, அப்படியான விடயங்களை வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன் வந்து கண்ணால பார்த்த நீங்கள் வந்து எப்படி இந்தியாவில இருந்த எங்கட இதுகள் வந்து சிதைக்கப்படுதோ அங்கேயும் நீங்கள் ஒரு ஒரு நாள் முதல்வரை தேடிக்கொண்டிருக்கிறீங்கள். அப்படி வந்து சினிமா பாணியில வந்து நீங்க தேடிக்கொண்டிருக்கிறீங்க. இதுல தான் நீங்கள் ஏமாற்றப்படுகிறீர்கள். விளங்குதோ? அருண் சித்தார்த் என்ற கழிவு எப்படி என்று உங்கள் அனைவருக்கும் தெளிவா தெரியும். டக்ளஸ் என்றவர் எப்படிப்பட்டவர் என்று உங்களுக்கு நான் சொல்லி நீங்கள் எனக்கு நீங்க சொல்ல வேண்டிய இது உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு அது என்னையும் பார்க்க டீட்டெயில், டக்ளஸ் பற்றிய டீட்டெயில் உங்களுக்கு வடிவா தெரியும். அப்படி இருந்தும் நீங்கள் இவர் சொல்ற கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு இவர் தூக்கி பிடிக்கிறீங்க என்றால் எங்க தவறு நடக்குது என்று யோசிக்கிறீர்கள். யோசி விளங்குது உங்களுக்கு? இவர் தூக்கி பிடிச்ச விடயம் உண்மையான விடயம். அங்க வந்து பிரச்சனை இருக்கு. அரசு அரசு நினைச்சால் அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ண முடியும். மாறா வந்து அந்த பிரச்சனையை பாவிச்சு சிங்கள மருத்துவர்கள் அங்க வந்து இருக்கிறதுக்கு உட்கார்றதுக்கு ஒரு டோர் ஓப்பனரா வந்து ஏவி விட்ட அம்பு தான் இந்த அர்ஜுனா. விளங்குதோ? பேர்லயே வந்து எப்படி வந்து அவங்க வந்து எல்லாம் ரைம் பண்ணி செட்டப் பண்ணி இந்த வேலையை செய்கிறார். எப்படி போலி துவாராக கொண்டாடினார்களோ, எப்படி சீமானை வந்து இயக்குறார்களோ, எப்படி விநாயம் விநாயம் போன்றாக்களை வந்து இயக்கினார்களோ, எப்படி போலி போராளிகளை வந்து இயக்கினார்களோ, எப்படி ஊடகத்தை பாவிச்சு பொய்யான போராளிகளை வந்து இவர்கள் மக்கள் மத்தியில் வந்து கொண்டு வந்து காட்டினார்களோ, இப்படித்தான் இந்த வேலை, இந்த நாசார வேலையை வந்து இவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்க போறார்கள். இப்ப வந்து இவரை பற்றிய விடயத்தையும் போலி துவாரையும் உடைச்சோம், சீமானையும் உடைச்சோம், விநாயகத்தையும் உடைச்சோம், போலி போராளிகளையும் உடைச்சோம், எல்லா நாசார வேலையும் வந்து நாங்கள் உடைச்சு கொண்டு வர்றோம். அதுல வந்து அடுத்த அங்கமா வந்து வந்திருக்கிறவர் தான் இந்த நபர். இது இவருக்கு புறம் வந்து ஒன்னங்கணக்கு அம்போல் வந்து எங்கிற சமூகத்தின் மீது வந்து ஏவ ஏவ விடப்படும். நீங்கள் தமிழராகிய ஈழத்தமிழராகிய நீங்கள் விழித்துக் கொள்ளாட்டி இப்படித்தான் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். எங்களோட உரிமைகள் உரிமைகள் வந்து இப்படித்தான் பறிபோகும். அந்த காலத்துல நாங்கள் ஆயுதம் ஏந்தி போரிட்டோம். இந்த இந்த காலத்துல வந்து அப்படியான நிலைமை எங்கள் மத்தியில இல்லை. அதே அதே இதுல அந்த போராளி கதைச்ச விடயத்துல இருந்து உங்களுக்கு விளங்குது. அதே விடயம் எண்பத்தி மூணுல என்ன நடந்ததோ அதே விடயத்தை தான் திருப்பியும் சிங்களம் கொண்டருது. ஆனா அந்த காலத்துல வந்து நாங்கள் ஒற்றுமையா இருந்து போரிட்டோம். இந்த காலத்துல எங்களுக்கு நாங்கள் வந்து எங்கள் கொம இந்த இதுலேயே வந்து கொமன்ல லீனம் சிங்களவன் வந்து தமிழரையும் பார்க்க பரவாயில்லையா, பக்கத்து வீட்டுக்கார அம்மா வந்து உண்ட அம்மாவையும் பார்க்க நல்லவர் என்று சொல்ற இந்த நாக்கு வாயெல்லாம் வந்து எப்படி என்னதை வந்து கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த பொய்யான வ- இதுகளை வந்து எங்கள் மக்கள் மத்தியில் வந்து பரப்பினோம். இதுல வந்து நீங்க தெளிவு பெறாட்டி இந்த இனத்தை வந்து காப்பாற்ற முடியாது. அதே மாதிரி வந்து இவர் நல்லூர்ல நடத்த போற உண்ணாவிரத போராட்டம் வந்து இவர் எதை கொ- எதை கொச்சப்படுத்துற, திலீபன் தியாகத்தையே கொச்சப்படுத்துற, எங்களோட போராட்டத்தையே கொச்சப்படுத்துற நபர் இவர். விளங்குதோ? வடிவா சிந்தியுங்கள். நீங்கள் எப்படி பயணிக்க போறீங்களோ என்னது உங்களோட கையிலான் இருக்குது. நாங்கள் வந்து உங்களை திருத்த முடியாது. நாங்கள் உண்மையில வந்து வெளியால கொண்டு வர்றோம். சிந்திக்கிறதும் உங்கள்கிட்ட இருக்குது. எல்லாத்தையும் வந்து உள்வாங்குங்கள், உள்வாங்கி சிந்திக்க தொடங்குங்கள். இப்படி நடுவலும் வந்து நாங்கள் நடுவலும் உங்களுக்கான இந்த காணொலியை வந்து போட்டு போட்டுக்கொண்டு இருக்க முடியாது. எத்தனை நாள் நாங்கள் இருப்போமோ என்ன இதுன்னு உத்தரவாதம் சொல்ல முடியாது. அப்ப நீங்கள் நான் இதில் தெளிவு பெற்று அடுத்த முறை நீங்களே முதல் ஸ்டெப் பண்ணி இந்த இதுகளை வந்து உடைப்பீங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம்.